மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, கோயில் மூத்த திருப்பதிகம் அதை தொடங்கிட்டோம். உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவில் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருவரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தையும் முடியாமதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
ரெண்டு முடிச்சாச்சு ஐயா.
ஆ ஆ அந்த முதல் மந்திரத்தை எந்த எழுத்து எந்த மந்திரத்தை வச்சு பொருள் கொள்ளணும்?
மூணாவது மந்திரம் சிவாய.
சிவாய நம, சிவய சிவ என்ற ஒரு மந்திரத்தை வச்சு அதுக்கு பொருள் சொல்லணும். மந்திரம் இரண்டில் முன்னின்றாண்டாய் என்பதை முன்னின்று ஆண்டது குருவாக நின்று ஆண்டாய் என்று பொருள் எடுக்கணும். அந்த சிவ சிவ என்ற மந்திரம் வர்றதுனால அதில் ஒன்பதாம் உட்பா பொருந்துகிறதுன்னு பொருள் எடுத்துக்கிடணும். ஒன்பதாம் உட்பாவை அதில் கொண்டு வந்துடணும். முன்னின்று ஆண்டாய் என்று சொல்லும்போது எத்தனாம் உட்பாவை கொண்டு வந்துடணும்? குரு எட்டாம் உட்பாவை கொண்டு வரணும். எட்டாம் உட்பாவிலிருந்து 12ஆம் உட்பா வரைக்கும் ஒரு ஆசிரியர் விடிய விடிய சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் தான் சைவம். எனக்கு தெரிஞ்ச சைவத்தை சொல்கிறேன். அதுக்கு முன்னால் இருக்கிறதெல்லாம் சைவம் சார்ந்த ஆராய்ச்சி தான். அது கேட்க கேட்க போர் அடிக்கும். போர் அடிக்குது, நம்ம வந்து கேட்டு பழகிட்டோம்னா அதுதான் சத்தியங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். முன்னின்று ஆண்டாய்ங்கிறது குருவை குறிக்கும். யானும் அதுவே முயல்விட்டு பின்னின்றேவல் செய்கின்றேன். பின்னின்று ஏவல் செய்கின்றேங்கிறது பணி. அந்த பணின்னு சொல்லும்போது எத்தனாம் உறுப்பா பொருந்திரும்? 10ஆம் உறுப்பா. ஏகனாகி ஏகனாக நிற்றல், இறைபணி நிற்றல்.
இறைபணி.
அந்த பணிக்கு தான் நம்ம ஒரு புதிய டெபினிஷன் இப்போ அழகாக கொடுத்துருக்குறோம். அதாவது பணியில் நிறைய வகை இருக்குது. நாமெல்லாம் இறைவனுக்கு நமக்கு பிடித்த பணியை எடுத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் மாணிக்க வாசகர் போன்றவர்களுக்கு இறைவன் பணியை கொடுக்கிறார்.
இறைவன் அருள்.
ஒரு கான்செப்ட் நம்ம கண்டுபிடிச்சது புதுசு. இன்னொரு கான்செப்டு, அவர்கள் அருளை பெற்று பணி செய்கிறார்கள், நாம் அருளை பெறுவதற்காக பணி செய்கிறோம். ரெண்டாவது இது, அதை எழுதிடுங்க. மூன்றாவது, இறைவன் அருள் பெற்றவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு பணியை முடிவு செய்கிறார். ஏழாம் திருமுறை சுந்தரருக்கு, திருவாசகம் மாணிக்க வாசகருக்கு இப்படி முடிவு செய்கிறார். எனவே அருள் பெற்று பணி செய்தல் இங்கு வருகிறதுங்கிறது அந்த ரெண்டாவது மந்திரத்திலேயே அருள் என்ற வார்த்தை இருக்குது. அருள் இவர இருக்குதா? அருள் என்ற வார்த்தை அங்கே இருக்குது. அதில் ஒரு டெபினிஷன் சொல்லியிருந்தோம். பணி செய்தல்னா இறைவனி நிற்றல் என்பதற்கு பொருள், அதாவது என் செயலெல்லாம் இறைவன் செயல் என்று நிற்றல் தான் இறைவனி நிற்றல்.
அருள்வழி.
அதான் இறைபணி நிற்றல். தசகாரியத்தின்படி பார்த்தீங்கன்னா ஆன்ம தரிசனம் என்பது அருளை உணர்தல், ஆன்ம சுத்தி என்பது என் செயல் இல்லை என்று உணர்தல். அந்த ரெண்டும் சேர்ந்தாதான் உண்மையான பணி வரும். ஆன்ம தரிசனமும் ஒன்று சேரணும், ஆன்ம சுத்தியும் வரும். ஆன்ம தரிசனத்தில் அருளை உணரும், ஆன்ம சுத்தியில் என் செயல் இல்லைன்னு உணரும். அதுக்கு பிறகு தான் நான் ஐந்தொழில் செய்ய முடியாதுங்கிற முடிவுக்கு வரும். அது வரைக்கும் நான் ஐந்தொழில் செய்வேன்னு சொல்லும். அதுக்கு பிறகு தான் என்னால் ஐந்தொழில் முடியாதுன்னு சொல்லும். ஆன்ம ரூபத்தில் ஐந்தொழில் செய்வேன்னு சொன்ன ஆன்மா ஆன்ம தரிசனத்திலையும் அப்படி தான் சொல்லும். ஆன்ம சுத்திக்கு போய் தான் என்னுடைய செயல் இல்லைன்னு சொல்லும். ஆன்ம தரிசனத்தில் எதை உணர்தல்னு சொன்னோம்? அருளை உணர்தல். அந்த அருளை உணர்தலும் குருவை உணர்தலும் எல்லாம் ஒன்று தான். அப்போ எத்தனை நூற்பாவெல்லாம் இதில் உள்ளே வருது? நூற்பா 8, 9, 10. இவ போந்திடு என்னாவிடில் அடியார் உள்நின்று இவனார் என்னாரோ பொன்னம்பலக்கூத்து உகந்தானே. அடுத்த மந்திரம் எப்படி தொடங்குது?
உகந்தானே.
அன்பு எத்தனை நூற்பாவில் இருக்கு?
10
10ஆம் நூற்பாவு. அன்புங்கிறது எத்தனா நூற்பாவில் இருக்குது? 11ஆம் நூற்பா. அவனே தானேயாகி அந்நெறி ஏகனாகி காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல்.
காண உள்ளத்தை
சில விஷயங்களை நீங்கள் சொல்லிடுவீங்கன்ட்டு நான் வந்து யோசிக்காமல் விடுவேன். நீங்கள் தப்பு தப்பாக சொல்லி அதில் 20 நிமிஷம் போயிடும். காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்களை செல்லுமே. எத்தனை நூற்பா?
11.
11. இந்த பதிகத்தில் குருலிங்க சங்கமும் இருக்குதா? இந்த பதிகத்தில் குருலிங்க சங்கமம் இருக்கா இல்லையா?
இருக்குங்க ஐயா.
முதல் மந்திரமே அதுதானே. முதல் மந்திரமே குருலிங்க சங்கமம் தானே. குரு முன்னின்றாண்டாய் குரு, இறைவன் வர்றாரு லிங்கம், அடியார் நடுவில் இருக்க அருள் செய்ய வேண்டும் சங்கமம். குருலிங்க சங்கமம் எத்தனா நூற்பா?
12ஆம் நூற்பா.
முடிஞ்சது, அவ்வளோதான். மூணே மந்திரம்தான். ஒரு நாள் பேசல அந்த 3 மந்திரத்தை வச்சுக்கிட்டு. எல்லா தேவாரங்களும் திருவாசகங்களும் இந்த கட்டமைப்புக்குள்ளே தான் இருக்கும். 8 to 12க்குள்ளே இருக்கும். அதை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாத்தியாரும் வளரலாம், மாணவரும் வளரலாம், போர் அடிக்கும், கண்டுக்கிடக்கூடாது. அது நீங்கள் வளர்றது உங்களுக்கே தெரியாது. நமக்கே புது புது விஷயங்களெல்லாம் என்ன செய்ய தோணும். புகந்தானே அன்புடைய அடிமைக்கு. பாருங்க, நான் அன்புடைய அடிமைங்கிறார். அந்த அன்புடைய அடிமைன்னு சொல்லும்போதே அதுக்கு தன் செயல் இல்லாத ஒரு நிலை வந்துடும். உருகா உள்ளத்து உணர்விலியேன். மாணிக்கவாசகர் தன்னைத்தானே தாழ்த்தி சொல்லுகின்ற இயல்புடையவர். என்னுடைய உள்ளம் உருகாததாக இருக்கிறது. உணர்வு என்பது ஞானத்தை குறிக்கும். எனக்கு ஞானம் இல்லை.
சகம்தான் அறிய முறையிட்டால் தக்காறு என்று என்னாரோ. எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும் என்று எல்லார் முன்னாலேயும் வந்து நான் வந்து உங்ககிட்ட விண்ணப்பம் வைக்கிறேன், முறையிடுதல்னா விண்ணப்பம் வைக்கிறேன். தக்காறு என்று என்னாரோ அப்படின்னா, ஒருத்தர் தாலுகா ஆஃபீஸுக்கு கலெக்டர் பார்க்க போகிறாரு. அந்த கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து அவரை டெய்லி சந்திக்கிறாரு. என்ன சார் இந்த வாரம் முழுவதும் உங்களை கலெக்டர் ஆஃபீஸில் பார்க்குறேன், போன வாரமும் பார்த்தேன், இந்த வாரம் பார்த்தேன், அடுத்த வாரம் அதுக்கு முந்தின வாரம் பார்த்தேன் அப்படின்னா அந்த கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவருக்கு என்ன தோணும்? இதெல்லாம் அநியாயம் சார், பாவம், ஒரு குடிமகனை இப்படியா என்ன செய்கிறது, அலைய வைக்கிறது, இதுக்கு யார் காரணம் தெரியல, இதெல்லாம் ஒரு முறையாக இருக்குமா, இதெல்லாம் தகுந்ததா அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அது மாதிரி மாணிக்க வாசகரை பார்த்து சொல்லிடுவாங்களாம். புரியுதா? மாணிக்க வாசகரை பார்த்து சிவபெருமான் இப்படியெல்லாம் மாணிக்க வாசகரை பண்ணக்கூடாது, அவர் கேட்க கேட்க இவர் ஒரு அருளும் செய்ய மாட்டேங்கிறாரு, இதெல்லாம் சிவபெருமான் செய்கிறது தவறுன்னு சொல்லிடுவாங்களாம். தக்காறுன்று என்னாரோ, இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட மாட்டாங்களா? மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் மகம்தான் செய்து வழிவந்தார். அந்த மகம்ங்கிற பொருளை மட்டும் கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும், சரியா? உரைப்புக்கு எடுக்காமல் வந்துட்டேன். வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகம்தான் தாராவிடில். அடியேற்குங்கிற வார்த்தையை மட்டும் எத்தனை தடவை பயன்படுத்துகிறாரு? அடிமைக்குன்னு ஒரு இடத்துல பயன்படுத்துகிறாரு, அடிங்கிற மகம்ங்கிறது வேள்வியை குறிக்கும். இந்த இடத்துல நேரடியாக அந்த பொருளுக்கு வருமானு தெரில, சரியா?
வேள்வின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. வேள்வின்னு.
வேள்வியை குறிக்கும். ஆமாம், வேள்வியை குறிக்கும். அது அந்த இடம் மட்டும் நம்ம உரையை வச்சு விரிவாக பார்க்கலாம். மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகம்தான் தாராவிடில் முடிவேன் பொன்னம்பலத்தியம் முழு முதலே என்று வேண்டுகிறார். இந்த முகம்தான் தருதல் என்பதன் பொருள் என்ன? முகம் தருதல் என்பது அருள் தருதல் என்று அர்த்தம். நீ எனக்கு அருள் தரவில்லை என்றால் நான் முடிந்து போவேன்னு சொல்றார். தில்லையில் நடனமாடுகின்ற முழுமுதற் பரம்பொருளாக இருக்கிற இறைவனே. அந்த முகம்தான் என்பது அருளை விண்ணப்பித்தல்ங்கிறதுக்கு நமக்கு பிரமாணம் வேணுமல்ல. அது முகம்தா என்பது அருளை வேண்டுவதுங்கிறது உங்களுக்கு வந்து பிடிபடாது அவ்வளோ ஈஸியாக. பிடிபடுதா? எனக்கு உன்னுடைய முகத்தை நீ தானு கேட்கறது அருளை கேட்பதாகும் அப்படின்னு உங்களால் புரிஞ்சிட முடியுதா இல்லையான்னு கேட்குறேன். அவ்வளோ ஈஸியாக புரிய முடியாது. அதுக்கு வேறு மந்திரம் இருக்குது. எங்கன்னா 20வது பதிகத்தில் இருக்குது.
20வது பதிகத்தில் இருக்குது, திருப்பள்ளி எழுச்சியில். போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கலருக்கு இணைதுணை மலர்கொண்டு ஏற்றினின் திருமுகத்து. இதைத்தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்னமோ சொல்கிற மாதிரி முழிக்கிறீங்க எல்லாரும், புரியுதா? நான் மூலத்தை வச்சு பொருள் சொல்லிகிட்டு இருக்கிறேன். எங்கள் ஆசிரியர் சொல்லுவார், உரைக்கு உரை மூலம்தான் அப்படிம்பார். ஒரு உரைக்கு எதை வச்சு உரை சொல்லணும்? மூலத்தை வைத்தே மூலத்துக்கு உரை சொல்லணும் பார். முகம் அதில் என்ன சொல்கிறாரு? போற்றி திருப்பள்ளி எழுச்சியில், நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும், உன்னுடைய முகத்தின் மூலமாக எனக்கு அருள் மலரும். அப்போது உன்னுடைய முகத்தை தா என்று கேட்பதன் பொருள் என்ன? அருளை தா என்பது. இது ஒரு வகையான கணித முறை. நீங்கள் அதை வேறு டைரக்ஷனில் போய் பொருள் எடுக்கணும். அந்த மந்திரத்தை முழுசும் படித்து பாருங்கள். எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். உன்னுடைய முகத்தை பார்த்து, உன்னுடைய சிரிப்பை அருளை பார்த்து நாங்கள் உன்னுடைய திருவடிகளை தொழுவோம். அடுத்த மந்திரம் பாருங்க. அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின். இப்படி வேறு டைரக்ஷனில் போய் பொருள் தேடணுங்க, அப்போ தான் புதுமையாக இருக்கும். வழக்கமாக 99% பேர் என்ன சொல்லிட்டு இருக்கானோ அந்த ரூட்டில் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது, வேறு ரூட்டில் போகணும். நின் திரு மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன், அதைத்தான் மாணிக்க வாசகர் இங்கே வேண்டுகிறார். சரியா? இந்த மூன்றாவது மந்திரத்தினுடைய பொருளை கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன், எழுதிக்கிடுங்க. நான் அன்புடைய அடியவனாக இருக்கிறேன், நீ என்னை விரும்பியவனாக இருக்கிறாய், நான் உன்னை விரும்புகின்றவனாக இருக்கிறேன். என் உள்ளமும் உருகவில்லை, எனக்கு ஞானமும் இல்லை. பிராக்கெட்டில் இது மாணிக்க வாசகருடைய பணிவு மொழி. உலகம் அறியும்படியாக நான் உன்னிடத்தில் அருளை வேண்டினால் மாணிக்கவாசகருக்கே இந்த நிலையா என்று மற்றவர்கள் நினைப்பார்கள். அப்படி சொல்லி யாரை மிரட்டுறாரு? இறை மிரட்டுறாரு என்று நினைப்பார்கள். இது முறையா என்று சொல்லுவார்கள்.
வேள்வி முதலிய மார்க்கங்களில் நிற்பவர்கள் அதை செய்து வாழ அவர்களுக்கும் அருளி இருக்கின்றாய். எனக்கு உன்னுடைய அருளை தராவிடில், இந்த முகம்தான் தாராவிடில்ங்கிறது அருளை தராவிடில்ங்கிற பொருளுக்கு போக முடியுமா? அவ்வளோ உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக போக முடியாது. ஆனால் போகுது பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். நான் முடிந்து போவேன். பொன்னம்பலத்தில் இருக்கின்ற என்னுடைய முழுமுதற் பரம்பொருளே என்று கேட்கிறார். நாலாவது மந்திரம், இறைவனே நீ ஐம்புலன்களுக்கும் மூவருக்கும் காரணமாக இருக்கிறாய். எனக்கும் காரணமாக இருக்கிறாய். வழிமுதலாக இருக்கிறாய். முதல்னா காரணம்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. வழிமுதலாக இருக்கிறாய். உன் பல அடியார் கூட்டம் கூடி கூடி இருக்கும்போது நீ அங்கு சேருகின்ற முதலாக இருக்கிறாய். முதலே முதலே முதலேன்னு 3 தடவை சொல்கிறார். இருக்கின்றாய். உன் அருளுக்காக அல்லது நீ அருளை தருவதற்கு இறங்க மாட்டாயோ என்று, நீ எனக்கு அருளை தருவதற்கு இறங்க மாட்டாயோ என்று அழுவதைத் தவிர எனக்கு எதையும் செய்ய அறியேன். தில்லையில் நடனமாடுகின்ற அரசனே.
இந்த நூல் முழுவதும் அந்தாதியிலே வரும். இந்த பதிகம் முழுவதும் மூணாவது மந்திரம் முழு முதலேன்னு முடிஞ்சு அதுக்கு பிறகு தான் முழு முதலேன்னு தொடங்குது. அப்படி தானே? அந்தாதியிலே வரும் இந்த பதிகம் முழுவதும். இறைவன் ஐம்புலன்களுக்கு காரணமாக இருக்கிறான் என்று சொல்லுவது மாயத்தை கொண்டு உயிர்களுக்கு உடம்பை கொடுப்பதை காட்டுகிறது. அந்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லும்போது இப்படி சொல்லணும்: முழு முதலே ஐம்புலனுக்கும், முழு முதலே மூவர்க்கும், முழு முதலே எந்தனக்கும் அப்படி சொல்லணும். 3 தடவை சொல்லணும். சரியா? அதே பொருள் தான் வரும். மூவர்க்கும் என்று சொல்லுவது அயன்மால் ருத்திரன். அதை மாணிக்கவாசகர் வேறு இடங்களில் மூவர்கோன் என்று சொல்கிறார். இன்னொரு இடத்துல மூவர் கோனாய் நின்ற அந்த மூவர் கோன்கிறது கரெக்டு, மூவரும் அருகிலர் யாவரும் அறிவார் என்று சொல்கிறார். சிவன் மூவருக்கும் மேற்பட்டவன்கிறத இந்த இடத்துல மூவருக்கும் நீ முழு முதலாக இருக்கிறாய் என்று சொல்கிறார். அதில் அந்த முதல் வரியில் 3 செய்தி சொல்கிறார். மாயத்துக்கு நீ காரணமாக இருக்கிறாய், மூவருக்கு தலைவனாக இருக்கிறாய், எனக்கும் தலைவனாக இருக்கிறாய். இந்த மூணாக பிரிக்கணும். மாயத்துக்கு நீ காரணமாக இருக்கிறாய், மூவருக்கு தலைவனாக இருக்கிறாய், எனக்கும் தலைவனாக இருக்கிறாய். வழிமுதலே என்ற சொல் எப்போதும் இறைவனே முதல்வனாக இருப்பது, முதலாக இருப்பது தான் வழிமுதல். அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, அடியார்கள் ஒன்று சேருகிற இடத்துல நீயும் ஒன்று சேருகின்ற ஒரு முதற் பொருளாக இருக்கிற, முதல்வனாக இருக்கிறாய். அதில் அடியார்களுக்கு ஒரு அழகான வார்த்தை போட்டார். நின் பல அடியாருங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். கெழு என்றால் சேர்தல், கூடுதல்ங்கிற பொருள் தரும். நண்பரை என்ன சொல்கிறாங்க வழக்கில்?
கெழுதகை.
கெழுதகை நண்பர்னு சொல்கிறாங்கல்ல, வழக்கில் சொல்லுவாங்க கெழுதகை நண்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெருக்கமான பழக்கமான நண்பர்ங்கிற பொருளை சொல்லுவாங்க.
இந்த திருவாசகத்தை நம்ம அதிகமாக பயன்படுத்தலை, ஆனால் அதிகமாக பயன்படுத்தணும். ரொம்ப இந்த திருவாசகம் ரொம்ப முக்கியம். அதுக்கு பிறகு சொல்கிறார் பாருங்க, எனக்கு அருள் செய்வதற்கு இறங்க மாட்டானோ என்று நான் ஒரே ஒரு வேலையை செய்தால் போதும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், அழுகை தாங்கிறார். ரொம்ப உருக்கமான மந்திரம். எனக்கு அருள் செய்வதற்காக இறைவன் இறங்க மாட்டானோ என்று இவன் அருளை பெறுவதற்காக சரியை செய்ய வேண்டும், கிரியை செய்ய வேண்டும், யோகம் செய்ய வேண்டும், ஞானம் செய்ய வேண்டும் என்ற உணர்வெல்லாம் எனக்கு இல்லை. எனக்கு எது மட்டும்தான் தெரியும், அழுவதற்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறார். ஒரு வித்தியாசமான உருக்கமான மந்திரம். அழுமதுவே என்று மற்ற என் செய்கேன், நான் மற்ற என் செய்கேன். அந்த என் செய்கேங்கிறதுல ஒரு குறிப்பு இருக்குது. ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்றால இல்லைன்னா வேறு ஏதாவது செய்யலாம். ஆனால் நான் என்ன செய்வேங்கிறாரு, நான் அழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வேறு ஏதாவது செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் எதை செய்வேங்கிறாரு, அழுவதை செய்வேன் சொல்லுவாங்க. ரொம்ப உருக்கமான மந்திரம். அதாவது இப்போ ஒரு குழந்தை இருக்குது. ஒரு குழந்தையை வந்து தாயை அடைவதற்காக அது கடைசியில் எடுக்கிற ஆயுதம் எதுதான்? அழுகை தான். அழுகையின் மூலமாக யாரை அடையுது? தாயை அடை. நான் ரொம்ப காலத்துக்கு முன்பு ஒரு உதாரணம் சொல்லிகிட்டே இருந்தேன், இப்போ அது மறந்தே போச்சு. ஒரு மளிகை கடைக்கு நாம் போகிறோம், முந்தி சொல்லிகிட்டு இருந்தேன், இப்போ அதெல்லாம் மறந்து போச்சு. நான் சொல்கிற உதாரணங்களையெல்லாம் வகுப்பில் சொன்னாலே வகுப்பு நல்லா போகும். அதை நீங்கள் குறித்து வச்சுக்கணும். ஒன்றையும் நம்ம மாணவர்கள் சொல்கிறதில்ல. சொன்னால் நிறைய யாருமே அந்த உதாரணத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. அது ரொம்ப பயன்படும். புரியுதா? அதை இதை வந்து நம்ம வகுப்பில் சொல்லலாம். அதாவது ஒரு மளிகை கடைக்கு போகிறோம், 500 ரூபா நோட்டை கொடுத்து நம்ம வந்து பருப்பு கொடு, இது கொடு அப்படின்னு ஒவ்வொரு பொருளாக வாங்குகிறோம். மளிகை கடைக்கு எதிர்த்த வீட்டில் எதிர்த்தால ஒரு வீடு, அங்கேருந்து ஒரு குழந்தை என்ன செய்யுது, ஒரு 1 ரூபாய் எடுத்துகிட்டு ஓடி வருது சாக்லேட் வாங்குறதுக்கு. அப்போ அந்த குழந்தை வந்து அண்ணா சாக்லேட் கொடு சாக்லேட் கொடுன்னு கேட்குது. அவர் கண்டுக்கிடாமல் அவர் 500 ரூபா வியாபாரத்தை பார்ப்பாரா, சாக்லேட்டை பார்ப்பாரா? அவருக்கு எதுதான் பெருசாக தெரியும், இந்த இதை முடித்தோம்னா 500 ரூபாய் புழுங்கிடலாம் அப்படிங்கிறத கவனமாக இருப்பார். அப்போ அந்த குழந்தை அடுத்த கட்டம் என்ன செய்யும்? அழ ஆரம்பிச்சிடும். அழ ஆரம்பித்தோன்னே இவர் யாருக்கு கொடுக்க ஆரம்பிப்பார்? அந்த குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். அது மட்டும் இல்லை, அந்த குழந்தைக்கு கொடுக்கலன்னா இன்னொரு ஆபத்து இருக்குது. யார் வந்துடும் அழுத உடனே? அவங்க அம்மா வந்துடும். சின்ன விஷயந்தான், ஆனால் ரொம்ப உணர்வுபூர்வமான விஷயம். ரொம்ப வருஷத்துக்கு வந்து இது ஒரு உதாரணத்தை சொல்லிகிட்டு இருந்தேன். இன்னொரு உதாரணம் சொல்லுவேன், அது நான் கண்ணால் பார்த்தது. அதெல்லாம் நம்ம வந்து சைவ சித்தாந்தம் பேசுகிறதுனா புக்கை தவிர ஒன்றும் பார்க்க மாட்டேங்கிறோம். அதனால தான் நம்மளால் யாருக்கும் புரிய வைக்க முடியல. நான்லாம் அதில் கரெக்டாக இருக்கிறேன். என்னால் எல்லாத்தையும் புரிய, வாழ்வியலோடு புரிய வைக்க முடியும். விஷயம் புரியுதோ இல்லையோ அதை எதாவது மாற்ற முடியும் என்னால். ரொம்ப ஈஸியாக வாழ்வியலாக மாற்றிடுவேன். அதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம ஓயாமல் புக்குக்குள்ளே தலையை அப்படியே உள்ளே விட்டுக்கிட்டு டிவிக்குள்ளே தலையை நுழைச்ச மாதிரி நுழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. வீட்டில் உட்காந்து சிலர் பார்த்தீங்கன்னா சித்தாந்திகள் இப்படியே படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த 10 நாள் கேம்புக்கு வர்றோம் போல வெளியூருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டும் பகலுமா படிச்சுட்டே இருப்பாங்க.
ஒருத்தர் பெட்டில் படுத்து கிடந்துட்டே படிச்சுட்டு இருக்கிறார், கால் மேலே கால் போட்டு சித்தாந்த புக்கு படிச்சுட்டு இருக்கிறார். இப்படியே தலையை உள்ள நுழைச்சி நுழைச்சி நம்மளை சுற்றி என்ன செய்து நடக்கணும் பார்க்கணும். நாங்கள் கொமர்லின் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பயங்கர கூட்டமாக இருக்கும். தாய் வந்து குழந்தையோடு பஸ்ஸில் ஏறும். இந்த குழந்தை வந்து சீட்டு கிடைக்காம அந்த அம்மாவோட இடுப்பில் இருந்து இருந்து கால் கையெல்லாம் வலிச்சு அழ ஆரம்பிக்கும். அழ ஆரம்பிச்சோன்னு என்ன செய்வாங்கன்னா, அந்த சீட்டில் உட்காந்துருக்க லேடிஸ் வந்து, லேடிஸ் ரொம்ப நல்லவங்க, எந்த காரணத்தோட சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஜென்ஸ் கொடுத்தா தான் உண்டு, லேடிஸ் சீட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நான் கண்ணால் பார்த்ததை சொல்கிறேன். உடனே என்ன செய்வாங்கன்னா, அந்த அம்மாவும் குழந்தை கொடுங்க நாங்கள் வச்சுக்கிட்டேன்னு வாங்குவோம். இது வீல் வீல்னு கூட கொஞ்சாலும் அந்த ஏரியாவே கலவரம் பண்ணும். அந்த அம்மா பொறுமை தாங்காமல், ஏமா நீ உன் பிள்ளைய வச்சுட்டு நீயே உட்காந்துக்க, நான் எந்திரிச்சிடறேன்னு எந்திரிச்சிடும். இப்போ என்ன நடந்தது? அந்த குழந்தை என்ன பண்ணிச்சு? தனக்கும் சீட்டு பிடிச்சி அவங்க அம்மாவுக்கு சேர்த்து சீட்டு பிடிச்சிட்டு. சின்ன விஷயந்தான். ஆனால் நீங்கள் இதை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய புரியாத விஷயங்கள் புரியும். நம்ம மக்கள் இதை செய்ய மாட்டேங்கிறாங்க, ஏன்னு எனக்கு தெரியல. அதனால் உங்களுக்கு வந்து திருமுறைகளையோ சித்தாந்தத்தையோ நம்மளால் என்ன செய்ய முடியல, கொண்டு சேர்க்க முடியல. விஷயமாகவே தெரிஞ்சு வைத்துக் கொள்கிறாங்க, விஷயமாகவே பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிடுது. நீங்கள் உரைகளையும் புக்கையும் நம்பும்போது நீங்கள் வளர முடியாது, உங்கள் அறிவு தான் வளரும், நீங்கள் வளரவே முடியாது. ஆனால் நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றையாக பார்த்து பார்த்து கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுடைய சிந்தனையிலே என்ன வந்துடும், ஒரு பெரிய மாற்றம் வர ஆரம்பிக்கும். ஒரு சிந்தனையிலே ஒரு மாற்றம் வர ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப ஈஸியாக உங்களை கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதை உண்டு பண்ணலாம், சிந்தனையில் ஒரு அந்த காட்சிகளை கொண்டு புதிய விஷயங்களை கண்டுபிடிச்சி சிந்தனையில் ஒரு மாற்றத்தை நம்ம என்ன செய்யலாம், ஏற்படுத்தலாம். அதுக்கு நம்ம தயாராகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அது ஒரு சின்ன, நீங்கள் வாரியார் சொல்லக்கூடிய புதிய புதிய குறிப்புகளை புத்தகமாக எழுதி வெளியிட்டவங்கெல்லாம் இருக்காங்க. நம்ம ஆசிரியர் இந்த இடத்துல இப்படி ஒரு குறிப்பு சொல்லுவார், இந்த இடத்துல இப்படி ஒரு ஐடியா சொல்லுவார், அதெல்லாம் குறித்து வச்சோம்னா அதை இடையிடையே சொல்லும்போது எங்கள் ஆசிரியர் சொல்லுவார் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு ரொம்ப வேல்யூ கொடுப்பாங்க. நான் சும்மா வந்து எங்கள் தமிழையா சொல்லுவாருன்னு சொல்லுவேன். தமிழையா சொல்கிறது இல்லை, நான் சொல்கிறது தான். அது தமிழையா சொல்லுவார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது மேலே ஒரு பற்று வரும். ஆக்சுவலாக அது நான் கண்டுபிடிச்சது தான், எங்கள் வாத்தியார் மேலே சொல்லுவேன். அதை அப்படி சொல்லி பழகணும். அது என்ன எழுதுறீங்க இப்போ? அழும் அதுவே என்று மற்ற என் செய்கேன். இதே திருவாசகத்தில் இன்னொரு இடம் இருக்குது, யானே போய் அங்கே இருக்குது, அழுதால் உன்னை பெறலாமே, அதையும் இது கூட சேர்த்துக்கிடணும். அழும் அதுவே என்று மற்ற என் செய்கேன். ஏன் பிற்காலத்தில் நீங்கள் ரொம்ப இதை ரொம்ப கீழே இறங்கி சொல்லணும்னா, வடிவேல் ஜோக்கில் என்ன சொன்னார்? வேண்டாம், என்ன செஞ்சிருவ, அழுதுருவேன் அப்படிங்கிறார்ல. அப்படின்னு அவன் என்ன சொல்ல வர்றான்னா, அழுத பிறகு அவனை ஒன்றும் பண்ண முடியாது. அழுதுட்டான்னு அவன் என்ன கேட்குறானோ அதை என்ன செய்து ஆகணும், கொடுத்து தான் ஆகணும். அது கடை திருவாசகத்தினுடைய மாணிக்கவாசகர் எடுத்த அதே ஆயுதத்தான் வடிவேல் எடுக்கிறாரு. அவன் சினிமாவில் ஜோக்காக எடுத்தான், மாணிக்கவாசகர் சீரியஸாக எடுக்கிறார். அழும் அதுவே என்று மற்ற என் செய்கேன் பொன்னம்பலத்து அரைசே.
இப்போ மருத்துவமனையில் நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கெலாம் அடிக்கடி போயிட்டு வரணும்ல. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் எல்லாம் முடிஞ்ச பிறகு பில் தருவாங்க. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சோடனே நம்மளால் அழ ஆரம்பிச்சிடுறான். பணம் எதுவுமே இல்லை சார், தெரியாமல் வந்து இப்படிலாம் காசுக்கு ரொம்ப கஷ்டம் சார். அவன் ஒவ்வொரு ஸ்டெப்புலையும் கரெக்டாக எதை வாங்கிட்டு விட்டுறான், பணத்தை வாங்கிடுறான். ஒவ்வொரு ஸ்டெப்புலையும் கரெக்டாக ஃபார்மசி போங்க, கட்டிட்டு வாங்க. அடுத்த ஸ்டெப்பு என்னது, முதல்ல பில்லை தான் தர்றான். அதுக்கு பிறகு தான் அந்த பில்லை கொடுத்த பிறகு தான் நமக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுங்கிறதே சொல்கிறான். அதுக்கு பிறகு நீங்கள் அதை எக்ஸ்ரே கொண்டு போங்கங்கிறான். நான் அதை செய்ததுனால சொல்கிறேன். அதில் நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, அவன் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் கடைசியில் 60,000 பில்லை நீட்டினோடனே நம்மளால் என்ன செய்ய ஆரம்பிப்பான், அழ ஆரம்பிப்பான். இப்படி எல்லோரும் அழுதானா ஹாஸ்பிட்டல் எப்படி நடத்துறது? அவன் சொல்லிடுறான். சொல்லிட்டு தான் உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு 12,000 ரூபா ஆகும், நீங்கள் ரெடி தானே, பில் போடலாமா கேட்டு பில்லை போட்டுட்டு தான் அந்த டாக்டருக்கான சீட்டே நமக்கு என்ன செய்கிறாங்க, தர்றாங்க. அப்போது அழுகை சாதிக்கும், உலகிலையும் சாதிக்கும், குழந்தையில் சாதிக்கும், எல்லா விஷயத்திலும் சாதிக்கும். அதில் மாணிக்க வாசகர் இதை ஒரு பெரிய ஆயுதமாக கையில் என்ன செய்தார், எடுத்தார். ஆனால் அதே சமயத்தில் அது போலி அழுகையாக என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. நம்ம சொல்கிற நம்ம அழுகிற அழுகை கிடையாது இது. நம்ம அழுகிற அழுகையை யார் சொல்லலை, மாணிக்க வாசகர் சொல்லலை. அவர் சொல்கிற அழுகை எதுன்னா, இறைவன் நமக்கு கிடைக்கலையேங்கிற ஏக்கத்தில் வர்ற அழுகை. ஒரே ஒரு காரணம் தான். என்ன காரணம்? இறைவன் நமக்கு கிடைக்கவில்லையே. இப்போது நிறைய இறந்த வீடுகளுக்கெல்லாம் நான் டீச்சராக இருக்கும்போது நாங்கள்லாம் கட்டாயம் போய் ஆகணும். ஏன்னா ஆசிரியர் ஒரு அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர்களுக்கு நாங்கள்லாம் ஒரு குழு இருக்கும், அதுக்கு தலைவராக இருப்போம், அது ஏதோ ஒரு பொறுப்பில் இருப்போம். யார் போகலாம் நாங்கள் போய் ஆகணும். கல்யாணம்னாலும் யார் போகலாம் நாங்கள் போவோம். அப்படி தான் நிறைய வருஷம் இருந்தோம். போனால் நிறைய வீடுகளில் நம்ம போனோம்னா இந்த மாதிரி எங்களை திராட்டில் விட்டுட்டு போயிட்டாரா சார், ஒரு எங்கள் பேரில் ஒரு இன்சூரன்ஸ் கூட பண்ணல சார், எல்லாம் ஃபுல்லாக கடன் பண்ணி வச்சுட்டு போயிட்டார் சார் அப்படின்னு அவங்களுக்கு எந்த அந்த அழுகையில் கூட எதுதான் இருக்குது, அந்த அழுகையில் கூட பொருள் தான் இருக்குது. அந்த அழுகையில் என்ன இல்லை, இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் சரியை சொல்லித்தராமல் செத்து போயிட்டார் சார். ஒரு புதிய பார்வையாக சொல்கிறேன், எங்களுக்கெல்லாம் கிரியை சொல்லித்தராமல் செத்து போயிட்டார் சார், அவரும் சரியை செய்யாமல் செத்து, அப்படி எத்தனை வீட்டில் அழுதாங்க உண்டா இல்லையா? அந்த இப்படி நீங்கள் உலகத்தை பார்க்கணும். அப்போது மற்ற அழுகைக்கும் இந்த அழுகைக்குமான வேறுபாடு இதுதான், சரிதானா? அது மாணிக்கவாசகர் அழுவதும் நாம் அழுவதும் ஒன்று என்ற முடிவுக்கு ஒரு நாள் என்ன செஞ்சிடக்கூடாது, வந்து விடக்கூடாது. இதெல்லாம் நம்ம உள்வாங்கி படிக்கலாம். அற்புதமான மந்திரம், ரெண்டுமே நல்ல மந்திரம். அந்த உரையை வைத்து இதில் ஏதாவது சொற்களுக்கு, முக்கியமான சொற்களுக்கு பொருள் வரணுமாங்கிறத நம்ம ரெண்டாவது பார்த்துக்கலாம். இந்த மாதம் முடிவு வரைக்கும் நாலாம் திருமுறையும் திருவாசகமும், சரியா? திருவாசகத்தை எப்பவும் வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு நூல் போதும், ரெண்டு நூல், திருவாசகம் ஸ்டாண்டர்ட் ப்ளஸ் ஒரு நூல். ரொம்பனா குழப்பிடும், அப்படி தானே? சரி, ஓகே. சிவாய நம. மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி சிவாய நம.